வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து சுமார் இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. லேண்ட் ஏரியா ரெண்டே கால் சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி அறநூறுங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு ரெண்டு போர்ஷன் கட்டியிருக்காங்க. லேண்ட் பஞ்சாயத்தை போடுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீடு முப்பத்தி ரெண்டு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இபி கனெக்ஷன் ரெண்டு இருக்குதுங்க. வாட்டர் கனெக்ஷன் ஒன்று இருக்குதுங்க. இந்த வீடு கட்டி பதிமூணு வருஷம் ஆச்சுங்க. ரெண்டல் இன்கம் பதினஞ்சாயிரம் ரூபா ப்ரெசண்ட்டாக வந்துட்டுருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை ஐம்பத்தி மூணு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.